அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து ஐயாயிரரூவா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை ஹெச்எம்எஸ் காலனிக்கு பக்கத்தில் வரும். மெயினான ஏரியா தான். வாடகை ஐயாயிரரூவா மட்டும்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். காளவாசலுக்கு ரொம்ப பக்கம், ஆரப்பாளையமும் பக்கம். கரண்ட்டு, தண்ணி எல்லாமே தனித்தனி வசதி தான். அது போக கார்ப்பரேஷன் வாட்டர் வேறு இருக்குது. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. வாடகை ஐயாயிரரூவா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும் வீடு.